தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் ஏன் அனுமதிக்கப்படவில்லை? அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளிச்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா சென்னை செயின்ட் சான்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பில் விரைவில் தொடங்கப்பட உள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் முன்னேற்பாடு பணிகள் குறித்து மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களையும் அவர் சந்திச்சாரு. அதுல பாத்தீங்கன்னா மருத்துவத்துறையில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அந்த வகையில வரும் இரண்டாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மக்களை மிகப்பெரிய அளவில் கவரும் திட்டம் இது. முழு உடல் பரிசோதனை செய்யும் திட்டம் இது. இந்த சிகிச்சையை நம்ம தனியார்ல மேற்கொண்டால் பதினைந்தாயிரமும், அதே சிகிச்சையை பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில மேற்கொள்ளும் போது நாலாயிரத்துல தொடங்கும் எனவும் அவர் கூறியிருக்காரு. இரண்டாம் தேதி இதை தொடங்கி வைக்கிறாங்கன்னு அவர் கூறி வச்சிருக்காரு. பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு, மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், ஈரல் மருத்துவம் மற்றும் இந்திய முறை அனைத்து மருத்துவங்களிலும் இதில் இடம்பெற உள்ளன. மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட உள்ளது. ஒரு நாள் சனிக்கிழமை அன்று நடைபெறும் முழுவதும் கட்டணம் இல்லாமல் ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமலே சேவை வழங்கப்படும். தனியார் மருத்துவமனையில முதல்வர் சிகிச்சை பெறுவது குறித்து ஏன் முதல்வர் அரசு மருத்துவமனைக்கு செல்லவில்லை என்று தமிழிசை கேள்வியும் எழுப்பியிருக்காரு. ஆளுநராக இருந்த தமிழிசைக்கு அரசு மருத்துவமனை எப்படி செயல்படும் என்று தெரியும். அண்மையில் கூட பாதுகாப்புத்துறை அமைச்சரின் மனைவி கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றார். பிரதமரின் சகோதரர் கூட தனியார் மருத்துவமனையில் தான் தமிழகத்தில் சிகிச்சை பெற்றார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் சாமானியர்களுக்கு இடையூறு ஏற்படும். அதனாலதான் முதலமைச்சர் தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். அரசு மருத்துவமனைகளின் தரம் மிகவும் மேலாங்கி இருக்கிறது எனவும் அவர் கூறியிருக்காரு. சோ இப்ப பாத்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருக்கு உடல்நலத்துல ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் சரியாகி தற்போது அவர் வீடு திரும்பியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பயனுள்ள செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.